எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வேப்பம்பூ வத்தக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த தனி வேப்பம்பூவாகவும் இந்த வத்தக்குழம்பை செய்யலாம். இதோட மணத்தக்காளி வத்தல் மட்டும் போட்டும் செய்யலாம். இல்லைன்னா வெங்காயம் வெள்ளைப்பூடு தனியாகவோ சேர்த்தோ செய்யலாம். அதனால் இத்தனை ஆப்ஷனில் இந்த வத்த குழம்பை செய்யலாம். ரெசிபி ஒன்றே ஒன்று தான், அதில் சேர்க்கக்கூடிய பொருட்கள் தான் வேறுபடும். நம்ம இன்னைக்கு வேப்பம்பூ வத்த குழம்புல வெங்காயம் வெள்ளைப்பூடு மணத்தக்காளி எல்லாமே சேர்த்து செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஒரு மண் பானையோ இல்லைன்னா ஒரு இரும்பு கடாயோ எடுத்துக்கலாம் இந்த வேப்பம்பூ குழம்பு செய்கிறதுக்கு. நான் இன்றைக்கி இரும்பு கடாயை எடுத்திருக்கேன். அந்த இரும்பு கடாயில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு 2 டீஸ்பூன் வேப்பம்பூ காய வச்சது, இந்த வருஷம் காய வச்சது இது, அதை எடுத்துக்கிட்டேன். அடியில் இருக்கிறதெல்லாம் ஒவ்வொரு எதழாக இருக்கும், அதை போட்டிங்கன்னா சீக்கிரம் கருகிரும். அதனால் அதை போட வேண்டாம், முழு பூவாக மட்டும் எடுத்துக்கணும். இப்போ இது ப்ரௌன் கலரில் ஆகணும், கருகிடக்கூடாது. ஏற்கனவே நம்ம சேனலில் வேப்பம்பூ ரசத்தும் போட்டிருக்கோம். அதில் எப்படி இந்த வேப்பம்பூ வறுக்கணுங்கிறத சொல்லியிருக்கோம். தேவைப்பட்டவங்க வேப்பம்பூ ரசம் ரெசிபி போய் பார்த்துக்கோங்க. இதை ஒரு கிண்ணத்தில் ப்ரௌனாக வறுத்து எடுத்து வச்சிட்டோம். கருகிடக்கூடாது, கசப்பாக இது கசப்பும் கருகிருச்சுன்னா டேஸ்ட்டே மாறிடும். இப்போ அதே கடாயில் ஒரு 4லேருந்து 5 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை விட்டுக்கிட்டோம். அதில் கொஞ்சமாக மணத்தக்காளி வத்தல், மணத்தக்காளி வத்தல் வேண்டாதவங்க வெறும் வேப்பம்பூ குழம்பும் செய்யலாம். இது கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், இருந்தால் போட்டுக்கோங்க. இதையும் நல்லா வறுத்து விட்டுக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. கொஞ்சம் கடுகு, வெந்தயம், 2 ஜீரகம், 2 மிளகாய் வத்தல் இதையும் வறுத்துக்கிறோம். வறுத்ததில் நல்லா வறுபட்டதுக்கும் கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு 15லேருந்து 20 வெள்ளைப்பூடும் 15-20 சின்ன வெங்காயமும் சேர்த்து வதக்குறோம். வெங்காயம் வெள்ளைப்பூடு இல்லைன்னு ஏதாவது ஒன்று தேவையில்லைங்கிறவங்க இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையை தாளிதத்தோடு போட்ட உடனே பெருங்காயமும் மஞ்சப்பொடியும் சேர்த்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் தான் புளித்தண்ணியை நம்ம சேர்க்க போகிறோம். வதங்கிறதுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து விட்டுக்கலாம்.
இப்போ நல்லா வதங்கி வருது. இந்த நேரத்தில் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டோம். இதோட ஒரு புளிப்புக்கு தகுந்தா போல், உங்கள் வீட்டில் இருக்க புளி எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல் இந்த குழம்புக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நான் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருந்தேன். அதோட சாம்பார் பொடி இல்லை வத்த குழம்பு பொடி எது இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். நான் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நல்லா கோபுரமாக போட்டிருக்கேன். உங்கள் வீட்டுக்கு காரத்துக்கு தகுந்தா போல் போட்டுக்கோங்க. இதை எண்ணெயிலே வறுத்துட்டு அப்புறம் கூட புளியும் ஊற்றலாம். நான் இன்றைக்கி புளி ஊற்றுனதுக்கப்புறம் சேர்த்துருக்கேன். உங்கள் விருப்பம், எப்படினாலும் சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ நல்லா குழம்பு கொதித்து வருது. அதாவது மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைங்க. ரொம்ப லோ ஃப்ளேம்லேயோ ஹை ஃப்ளேம்லேயோ வைக்காதீங்க. இது தனி ருசியை கொடுக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா ஒன்று போல் கொதித்து நல்லா தனி ருசியை கொடுக்கும். இப்போ வெங்காயம் வெள்ளைப்பூடு எல்லாம் நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. உப்பு காரம் டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த வேப்பம்பூவை அந்த கசப்புக்கு தகுந்தா போல் உங்கள் குடும்பத்துக்கு தேவைப்பட்ட கசப்புக்கு நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. நான் பாதி அளவு சேர்த்துருக்கேன். உங்கள் விருப்பம், கசப்பு உங்களுக்கு பிடிக்கும்னா முழுசாகவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ சுவையான வேப்பம்பூ வத்த குழம்பு ரெடி ஆயிருச்சு. இது வெறும் சாதத்தில் நெய்யும் நல்லெண்ணையும் விட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வயிற்றுக்கு நல்லது, பித்தம் பூச்சி இது எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது இந்த குழம்பு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.